ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்டுள்ள நேபாளத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிராவில் மழை வெள்ள பாதிப்பு குறித்து மாநில அரசிடமிருந்து அறிக்கை கிடைக்கப்பெற்றதும் மத்திய நிதி உதவி விடுவிக்கப்படும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இந்திய கடற்படையின் இரண்டாவது நீர்மூழ்கி எதிர்ப்பு கப்பலான அந்த்ரோத் இன்று நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. காசாவில் பிடித்து வைக்கப்பட்டுள்ள பிணைக் கைதிகள் விரைவில் விடுவிக்கப்படுவார்கள் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அல் எயின் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் ஹரிஹரன் அம்சகருணன் இணை பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்டுள்ள நேபாளத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நேபாளத்தில் மழையால் ஏற்பட்டுள்ள உயிரிழப்புகள் மிகுந்த கவலை அளிப்பதாக கூறியுள்ளார். இக்கட்டான இந்த தருணத்தில் அண்டை நாடு என்ற முறையில் நேபாள மக்களுக்கும் அந்நாட்டு அரசுக்கும் இந்தியா துணை நிற்கும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மகாராஷ்டிராவில் மழை வெள்ள பாதிப்பு குறித்து மாநில அரசிடமிருந்து அறிக்கை கிடைக்கப்பெற்றதும் மத்திய நிதி உதவி விடுவிக்கப்படும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். அஹில்யா நகர் மாவட்டத்திற்குட்பட்ட லோனியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், இம்மாநிலத்தில் பெய்து வரும் கனமழையால் பயிர்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இதன் காரணமாக விவசாய கடன் வசூல் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இம்மாநிலத்திற்கென நடப்பு நிதியாண்டில் ஒதுக்கப்பட்ட பேரிடர் நிவாரண நிதியான 3132 கோடி ரூபாயில் 1631 கோடி ரூபாய் ஏற்கனவே விடுவிக்கப்பட்டிருப்பதையும் திரு அமித் ஷா சுட்டிக்காட்டினார். உலகளாவிய தேவைக்கு ஏற்ப உற்பத்தியை அதிகரிப்பது என்ற அணுகுமுறையை இந்தியா பின்பற்றி வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் கௌடில்யா பொருளாதார மாநாட்டில் பேசிய அவர், வர்த்தகம், போக்குவரத்து இணைப்பு வசதி மற்றும் விநியோக சங்கிலியை மேம்படுத்துவதன் மூலம் பல்வேறு சவால்களுக்கு தீர்வு காண நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக கூறினார். சமீபத்திய ஆண்டுகளில் போர் முறையின் தன்மை மாறி வருவதை சுட்டிக்காட்டிய அவர், தற்போதைய போர் முறை நேரடி தொடர்பு இல்லாத தொழில்நுட்பம் சார்ந்ததாக உள்ளது என்றும் குறிப்பிட்டார். அரிய இயற்கை வளங்களை கைப்பற்றுவதற்கான மோதலாக இது மாறியுள்ளதாகவும் திரு ஜெய்சங்கர் தெரிவித்தார். மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கத்தாரில் 2 நாள் பயணமாக இன்று தோஹா செல்கிறார். அந்நாட்டு வர்த்தக அமைச்சருடன் இணைந்து கத்தார் இந்தியா கூட்டுக்குழு கூட்டத்திற்கு தலைமை வகிக்கும் அவர், கூட்டத்தினிடையே கத்தார் தொழில்துறையினரையும் சந்தித்து பேசவுள்ளார். இதுகுறித்து மத்திய வர்த்தக அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கத்தார் நாட்டுடனான வர்த்தகம் மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளுக்கு இந்தியா அதிக முக்கியத்துவம் அளித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய கடற்படையின் இரண்டாவது நீர்மூழ்கி எதிர்ப்பு கப்பலான அந்த்ரோத் இன்று நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. விசாகப்பட்டினத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கடற்படையின் துணைத் தளபதி வைஸ் அட்மிரல் ராஜேஷ் பெந்தார்கர் பங்கேற்று இக்கப்பலை நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். இந்த கப்பலின் சேவை தொடங்கப்படுவது இந்திய கடற்படையின் திறன் அதிகரிப்பு மற்றும் உள்நாட்டு உற்பத்தியில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக அமையும் என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 80% உள்நாட்டு தொழில்நுட்பம் மற்றும் பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள இந்த கப்பல் கடலோரப் பகுதிகளிலும் அலைகளுக்கிடையிலும் எதிரிகளின் நீர்மூழ்கி கப்பல் நடமாட்டத்தை கண்காணிக்கும் திறன் பெற்றது. கச்சா எண்ணெய் உற்பத்தியை அடுத்த மாதம் முதல் ஒரு நாளைக்கு 1,37,000 பீப்பாய்களாக அதிகரிக்க ஒபெக் பிளஸ் கூட்டமைப்பு முடிவு செய்துள்ளது. எண்ணெய் ஏற்றுமதி நாடுகள், ரஷ்யா மற்றும் சிறிய அளவிலான எண்ணெய் உற்பத்தி நாடுகளை உறுப்பினராக கொண்ட இந்த கூட்டமைப்பு இந்த ஆண்டிற்கான கச்சா எண்ணெய் உற்பத்தி இலக்கை ஒரு நாளைக்கு 2.6 மில்லியன் பீப்பாய்களாக அதிகரித்திருக்கும் நிலையில் இந்த புதிய முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக கச்சா எண்ணெய் உற்பத்தி குறைக்கப்பட்டு வந்த சூழலில் அமெரிக்கா ஏற்படுத்தியுள்ள போட்டி காரணமாக உருவாகியுள்ள சந்தை வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் இந்த நடவடிக்கை இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். அசாம் மாநிலத்தின் போடோலாந்து பிராந்திய கவுன்சிலின் தலைமை நிர்வாகக் குழு உறுப்பினராக பொறுப்பேற்றுள்ள திரு ஹக்ரமா மொஹிலரிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் திரு மொஹிலரியின் பதவிக்காலம் சிறப்பானதாக அமைய வாழ்த்துவதாக குறிப்பிட்டுள்ளார். போடோலாண்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு தாமும் அசாம் அரசும் தொடர்ந்து உறுதுணையாக இருப்போம் என்று கூறியுள்ள பிரதமர், போடோ இயக்கத்தின் முன்னோடி உபேந்திரநாத் பிரம்மாவின் தொலைநோக்கு அம்சங்களை நிறைவேற்ற அனைவரும் இணைந்து பணியாற்றுவோம் என்றும் தெரிவித்துள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு காரணமாக அனைத்து தரப்பினரும் பயனடைந்து வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இதன் காரணமாக பொதுமக்களின் வாங்கும் திறன் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதற்கிடையே இந்த வரி குறைப்பு நடவடிக்கையால் வாகன உதிரி பாகங்கள் விலை குறைந்துள்ளதாக தமிழகத்தின் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் தெரிவித்தனர்.
காருக்கு டயர் சேஞ்ச் பண்ணலாங்கிறதுக்காக ப்ரைஸ் கேட்டிருந்தோம் கொஞ்சம். ஏன்னா அப்போ ஜிஎஸ்டி 28% இருந்தது. பட்ஜெட்லேயும் சொல்லியிருந்தாங்க, இதோட ஜிஎஸ்டி குறைப்புன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, வெயிட் பண்ணி பார்க்கலான்னு வெயிட் பண்ணோம். பழைய ப்ரைஸ்லேருந்து 10% ஒன்று ஜிஎஸ்டி குறைச்சி கொடுத்துட்டாங்க. அது அவங்க எதுவும் எடுத்துக்கல. கன்சியூமருக்கு இது ரீச் ஆகுதுங்க. இது கொஞ்சம் திருப்தி.
நியூ ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் ஆனதுக்கப்புறம் இது 18% ஆக்கியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஸ்பேர் பார்ட்ஸ்னோட இதில் வந்து பார்த்திங்கன்னா 10% விலை குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி எங்களோட வாடிக்கையாளர்களுக்கும் வந்து 10% ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கவுண்ட் ரேட்டில் கிடச்சிட்டு இருக்கு. 28லேருந்து 18 வந்து குறைச்சிருக்கு. இந்த துறையை வந்து வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகிறதுக்கு இது ஒரு பெரிய சந்தர்ப்பமாக நாங்கள் நினைக்கிறோம்.
ஜிஎஸ்டி குறைப்பு வந்து ரொம்ப உபயோகமானதாக இருக்குது. நாமக்கல் மாவட்டம் ஃபுல்லாக ஒரு 40 டு 50 சர்வீஸ் சென்டர் இது மாதிரி லாரி, காரு சம்மந்தப்பட்டது இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து இப்போ வண்டிகள் வந்து ஓரளவுக்கு அதிகமாக வரும்னு நாங்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறோம். டயர் விலை குறைஞ்சதுனால இப்போ புது டயர் மாற்றுறதுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஆர்வமாக இருக்காங்க. இந்த வரி குறைப்புக்கு உதவியாக இருந்த மத்திய அரசும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
காசாவில் ஹமாஸ் அமைப்பினரால் பிடித்து வைக்கப்பட்டுள்ள பிணை கைதிகள் விரைவில் விடுவிக்கப்படுவார்கள் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தாம் தெரிவித்த சமரச திட்டத்தின்படி ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் அரசு பிரதிநிதிகளுடன் எகிப்தில் இன்று மறைமுக பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக அவர் கூறியுள்ளார். காசாவின் நிர்வாக பொறுப்பு பாலஸ்தீன அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்றும் திரு ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் உள்ள சவாய் மான்சிங் மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் ஏற்பட்ட தீ விபத்தில் 6 பேர் உயிரிழந்தனர். இந்த பிரிவில் நேற்றிரவு ஏற்பட்ட மின்கசிவால் பற்றிய தீ மருத்துவமனையின் பிற பகுதிகளுக்கும் பரவியதன் காரணமாக புகை மூட்டத்தில் சிக்கி நோயாளிகள் உயிரிழந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அல்எய்ன் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் ஹரிஹரன் அம்ச கருணன் இணை பட்டம் வென்றது. ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை 21-17, 21-18 என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் ரேமன் இந்திரா நிக்கோலஸ் இணையை வென்றது. புதுதில்லியில் நடைபெற்ற உலக பாரா தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா 6 தங்கம், 9 வெள்ளி, 7 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. ரிகா ஒபன் டேக்வாண்டோ போட்டியில் இந்தியாவின் அமன் கட்யான் தங்கப்பதக்கம் வென்றார். லாத்வியாவில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் 58 கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா 88 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற பாகிஸ்தான் அணி பந்துவீச தீர்மானித்ததை அடுத்து முதலில் பேட் செய்த இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவரில் 247 ரன் எடுத்தது. 248 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய பாகிஸ்தான் அணி 43 ஓவரில் 159 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. கான்பூரில் நடைபெற்ற ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏ அணி 2 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. நைஜீரியாவில் நடைபெற்ற பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா 6 தங்கம், 5 வெள்ளி, 15 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்டுள்ள நேபாளத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிராவில் மழை வெள்ள பாதிப்பு குறித்து மாநில அரசிடமிருந்து அறிக்கை கிடைக்கப்பெற்றதும் மத்திய நிதியுதவி விடுவிக்கப்படும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இந்திய கடற்படையின் இரண்டாவது நீர்மூழ்கி எதிர்ப்பு கப்பலான அந்த்ரோத் இன்று நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. காசாவில் பிடித்து வைக்கப்பட்டுள்ள பிணைக் கைதிகள் விரைவில் விடுவிக்கப்படுவார்கள் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அல் ஏன் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் ஹரிஹரன் அம்சகருணன் இணை பட்டம் வென்றது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.